வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை தராசு போல சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நீதி, தர்மம், நியாயம் என்று பேசக்கூடியவர்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, துலாம் லக்கணமாக இருந்தாலும் சரி, இருவருமே நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆடி மாதம் சாதகமாக இருக்குமா? என்ன மாதிரி பலன்களை வாரி வழங்கும்? கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இந்த மாதம் புதன் கிரகம் உங்கள் தொழில் ஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கிறது. நீண்ட நெடும் பயணத்தை செய்ய போகிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் புதன் அமர்வது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு தரும். தொழில் ஸ்தானத்திலேயே அமரப்போகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கிரகம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் நீங்கள் உத்தியோகம் பார்க்காமல் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் உத்தியோகத்தில் ஒரு சிறத்தன்மையை அது கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட உறவுகள் அல்லது நண்பர்கள் இந்த தொழிலை செய்யக்கூடிய நிலையில் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருப்பார்கள். மிகச்சிறந்த பலன்களை நீங்கள் அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த தொழில் சம்பந்தப்பட்டவர்களிடையே பேசும்போது வாக்கில் நிதானமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுடைய ராசிக்கு 4, 5 இந்த இரண்டு வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. அவர் வக்கரகதியில் இயங்கக்கூடிய சூழ்நிலையில் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய கல்வியில் அல்லது போட்டி பந்தயங்களில் சிறு மந்த நிலை ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கும். உங்களுடைய விடாமுயற்சி, தொடர்ச்சியான உந்துதல்கள் மூலமாக சில வெற்றிகளையும் நீங்கள் பார்க்கலாம். குருவின் பரிபூர்ண ஆசியை இந்த மாதத்தில் பெறுவீர்கள். உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய, உங்களுடன் வசிக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக ஏற்படும். அதையெல்லாம் விட்டு விலகி அமைதியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமைதான். இந்த மாதம் முழுவதுமே குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சுமூகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்வது மிக மிக அவசியம். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை உங்களுக்கான துணையை நீங்கள் தேடிக்கொள்ளவில்லை என்றால் அந்த துணை தானாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலத்தில் உண்டு. அதே நேரத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதற்கான பிள்ளையார் சுழி இந்த காலத்தில் போடப்படும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்றமான ஒரு காலம்தான். வரும் பணத்தை சேமிக்க பழகிக்கொள்ளுங்கள். காரணம், வரும் பணம் வந்த சுவடு தெரியாமல் உங்கள் கையிலிருந்து சென்றுவிடும். சேமிப்பின் அருமையை புரிந்து கொள்ள உங்களுக்கு சில சவால்களும் காத்திருக்கின்றன. அதே நேரத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக வைத்திருக்க உங்களுக்கு மிகவும் உதவும்.
எந்த ஒரு விஷயத்திலும் தானம் தர்மம் என்பதை நீங்கள் கொஞ்சம் உங்கள் மனதில் நிறுத்தி அதற்காக ஒரு சிறு தொகையை நீங்கள் செலவழிக்கும் போது அது பரிகார கணக்கில் சேரும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சி, குழந்தைகளால் மகிழ்ச்சி, பெற்றோர்களின் ஆதரவு, இதெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அனைவருமே நிதானத்தை கைவிடாமல் வார்த்தைகளில் கவனத்துடன் உடல் ஆரோக்கியத்திலும் திருப்தியுடன் வாழக்கூடிய ஒரு காலகட்டம்தான் இந்த ஆடி மாதம். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதில் ஏதோ ஒன்றை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதன் மூலம் இந்த வாழ்க்கை உங்களுக்கு இந்த மாதத்தில் மிக சிறப்பாக இருக்கக்கூடும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.